சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. ரெண்டு மூணு நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நான். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் ரெண்டு இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பா நிறைய இருக்கும்.
இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு உற்சாகம் மற்றும் புதுமையான சிந்தனைகள் நிறைந்த நாள். புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ள நீங்கள் தயார். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில் வளர்ச்சிக்கு இன்று உகந்த நாள். மேலதிகாரர்களின் பாராட்டை பெறும் விதமாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். புதிய திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவதால் வெற்றி பெறுவீர்கள். தொழில்முறை பயணங்கள் வெற்றிகரமாக முடியும். தொழில்முறையில் புதிய தொடர்புகளை உருவாக்குவது உங்கள் எதிர்கால முன்னேற்றத்துக்கு உதவக்கூடும். தொழில் முனைவாளர்கள் புதிய வணிக திட்டங்களை ஆராய்வதற்கு இது சரியான நேரம். புதிய வாய்ப்புகளை ஆராய்வதன் மூலம் உங்கள் தொழில் வளர்ச்சி பெறும். குழு வேலைகளில் மற்றவர்களுடன் ஒத்துழைப்புடன் செயல்படுங்கள். நிதி நிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகள் லாபம் தரும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்க முடியும். முக்கிய பொருளாதார முடிவுகளை எடுக்கும் முன் ஆராய்ச்சியுடன் செயல்படுங்கள். புதிய முதலீடுகளை செய்ய விரும்பினால் நிபுணர்களின் ஆலோசனையை பின்பற்றுங்கள். உங்கள் சேமிப்புகளை பாதுகாக்கும் முயற்சிகள் வலுப்படும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரம் செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை மகிழ்விக்கக்கூடியது. நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்படலாம். வீட்டு சூழல் அமைதியாக இருக்கும். குடும்ப பிரச்சினைகள் இருந்தால் அமைதியாக பேசி தீர்வு காணலாம். பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்வில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் யோகா உங்கள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் மேம்படுத்தும். மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றுங்கள். போதிய தூக்கத்தை உறுதி செய்யும் போது சுறுசுறுப்பு அதிகரிக்கும். நீர் எடுத்துக்கொள்ளும் அளவை அதிகரிக்கவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் முற்பகல் ஒன்பது மணி முதல் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை.